இன்றைக்கி நம்ம சேனலில் நெஞ்சு சளியை நீக்கக்கூடிய நாட்டுக்கோழி சூப் ரெசிபி எப்படி செய்கிறதுங்கிற டீட்டெயில் வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை கொர கொரப்பாக அரைச்ச பேஸ்ட் நான் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இது வந்து அந்த சூப்புக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த ரா ஸ்மெல் கம்ப்ளீட்டாக போகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு பெரிய தக்காளி பழத்தை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள். சூப்புக்காக நல்ல திக்னஸ்க்காக 2 டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகத்தூள், கூடவே 2 டீஸ்பூன் மிளகுத்தூள், கருப்பு மிளகுத்தூள் தான். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கரம் மசாலா, அதாவது பட்டை கிராம்பு ஏலக்காயை நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காயை வந்து தாளித்து கூட சேர்க்கலாம். பட் இது வந்து ஃப்ளேவர் நல்லா அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அந்த ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க ஒரு ஒரு நிமிஷத்துக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் இந்த தக்காளி எல்லாம் குக் ஆகிறதுக்காக ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணீர் சேர்த்துக்கிறேன். அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி கொடுக்கும், அது நல்லா குக் ஆகும் அதுக்காக. இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த நாட்டுக்கோழியை உள்ளே சேர்த்துக்கலாம். இது அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 கிலோ இருக்கும் இந்த நாட்டுக்கோழி. இதை நான் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் கல்லுப்பும் கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் அந்த சிக்கன் மேலே ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு இப்போ கலந்து கொடுத்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் 1லேருந்து 1.5 லிட்டர் போல் உங்களுக்கு எந்த அளவுக்கு Soup வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1லேருந்து 1.5 லிட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். விசில் போட்டுட்டு ஒரு 2 விசிலுக்கு இதை குக் பண்ணுங்கள். அப்புறமா சிம்மரில் ஒரு 2 மினிட்ஸ் வச்சுட்டு ஸ்டீம் எல்லாம் ரெடியூஸ் ஆகிற வரையும் வெயிட் பண்ணுங்கள். இது நல்லா சூப்பராக குக் ஆயிரும். ஸ்டீம் ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இது எவ்வளோ சூப்பராக குக் ஆயிருக்குன்னு பாருங்கள். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் மறுபடியும் சேர்த்துக்கிறேன். இதில் 4 பூண்டு பற்களை தட்டி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம சூப்பை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்க விடணும். இந்த ஃபைனல் ஸ்டேஜ் வந்ததும் மறுபடியும் 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு கார்னிஷிங்காண்டி கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பெப்பர் பவுடரும் கொத்தமல்லி இலையும் சேர்த்ததுக்கப்புறமா அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 10 செகண்ட் கொதிச்சதுனாலே போதும். அவ்வளோதான், நம்மளுடைய Soup ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது நீங்கள் இட்லி, தோசை எது கூட வேணாலும், சாதம் கூட கூட சர்வ் பண்ணலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நார்மல் மட்டன் Soup மாதிரி இல்லாமல் இதுக்கு செப்பரேட்டாக ஒரு டேஸ்ட் உண்டு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு ஃபீட்பேக் பண்ணுங்கள். எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இட்லியோடு இதை சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.